நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் AES rotavator trailer 9 கொத்து கலப்பை 5 கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் கலப்பை ரோட்டோவேட்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் 275 மாடல் வண்டிங்க. வண்டியோடைய மாடல் 1990 மாடல் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட வர வண்டிங்க. வண்டி கூடவே AES ரோட்டோவேட்டரும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு நார்மல் டைப் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பைங்க, 9 கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,10,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திரா டிராக்டர் ரோட்டோவேட்டர் ட்ரெய்லர் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.